எந்திரிச்சு நில்லுங்க அப்படியே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை.
வக்ஃபு திருத்த சட்டத்தை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை.
வக்ஃபு திருத்த சட்டத்தை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரினும் அஞ்ச மாட்டோம்.
எது வரையிலும் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரினும் அஞ்ச மாட்டோம்.
எது வரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர்.
இன்ஷா அல்லாஹ் இறுதியாக ஹசரத் அவர்களுடைய துவாவுக்கு பிறகு.